ஐம்புலன்கள் இருக்குது, கரெக்டா? காண்றது, கேட்கறது, நுகர்றது, பார்க்கறது, அப்புறம் சுவைக்கிறது, இந்த உண ஃபீலிங்ஸ், இது எல்லாமே இருக்குது. ஐ புலன்கள் இருக்குது. இப்போ ம இப்போ விசுவாச வாழ்க்கைன்னா என்ன? What is mean by faith? இந்த அஞ்சு விஷயம் இருக்கு பார்த்தீங்களா? இதனால நீங்க கட்டுப்படுத்தப்படாம வார்த்தை சொல்லுகிற காரியம்தான் நிஜம்னு நீங்க நினைக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா அதுக்கு பேர் தான் விசுவாச வாழ்க்கையாக இருக்கிறது. விசுவாச உலகம் என்பது ஆவிக்குரிய பார்வைங்கிறது உங்களை எல்லையற்ற விதத்துல பார்க்க வைக்கும். ஆமென். காணப்படுகிற சோர்ஸை நம்பி உங்களை வாழ வைக்காது. காணப்படாத தேவனை பார்த்து அது வாழ உங்களை தூண்டும். You can operate two world. ரெண்டு உலகத்தையும் உங்களால செயல்படுத்தி பார்க்க முடியும். ஆமென். சரீர உலகத்திலையும் நீங்க சிலதை கரெக்டாக மேனேஜ் பண்ண முடியும். அதே நேரத்தில் ஆவிக்குரிய உலகத்தின் காரியங்களையும் நீங்க என்ன பண்ண முடியும்? புரிந்து கொள்ள முடியும். இப்போ ஃபெய்த்துங்கிறது சும்மா இல்லை பாருங்க. அது காணக்கூடிய, கேட்கக்கூடிய, உணரக்கூடிய அந்த எல்லைகளை விட்டு நீங்கள் வெளியே வந்து நீங்கள் வேற ஒரு உலகத்தை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. When you see the invisible, you can do the impossible. இல்லாததை பார்க்கிறவன் முடியாததையும் செய்கிறான்.